Hello, welcome to MSP Vela Channel. நான் இன்றைக்கி ஒரு பூரி சப்பாத்தி குருமா எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். இந்த குருமா செய்யறதுக்கு 10 நிமிஷம் தான் ஆகும், சீக்கிரம் செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடாயை வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சம் சோம்பு போடணும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதிலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு போட்டிருக்கேன். நீங்கள் கடலை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கணும், கட்டி இல்லாமல்.
இப்போ பாருங்கள், ஒரு அருமையான சப்பாத்தி குருமா ரெடி ஆகிடுச்சு. இதுலேயே வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சம் கெட்டியாக வச்சிட்டிங்கன்னா பூரி மசால் மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு சப்பாத்தி பூரி ரெண்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்துக்கு பெல் லைக் பட்டன் கிளிக் பண்ணி ஆள்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.